Hi viewers, welcome to Idli Chutney Sambar channel. Deepavali நாமே நான் என்ன பலகாரம் செய்கிறோமோ இல்லையோ வடை செய்ய மறக்க மாட்டேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி மெதுவடையும் பருப்பு வடையும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் வந்து இரநூறு உளுந்து எடுத்திருக்கேங்க. இரநூறு உளுந்தை ரெண்டு மணி நேரம் வந்து நான் இது மாதிரி தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்துடலாம். நான் உளுந்தை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துட்டேங்க. கிரைண்டரில் ஆட்டும் போது வந்து தண்ணி வந்து ரொம்ப தெளித்து தாங்க ஆட்டணும். தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லாவே கையில் ஒட்டாமல் வந்தால் தான் உங்களுக்கு வந்து போடும் போதும் சரி சட்டிலே உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ வந்து இந்த மாவை முப்பதுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து இதில் வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, அடுத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்தாச்சு. கால் டீஸ்பூன் சீரகம், அடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாவு பிசையும் போது வந்து உங்களுக்கு நல்லா அடித்து பிசையணுங்க. எல்லா பக்கமும் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். பாருங்கள், மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கணுங்க. நம்ம ஏன் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா அப்படியே ஆட்டி அப்படியே போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் அந்தளவுக்கு குடிக்காதுங்க. இப்போ வடையை போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. நான் இன்றைக்கி வடை பொரிக்கிறதுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். லைட்டாக தண்ணி தொட்டுட்டு நம்ம பிசைஞ்சு போட்டோம்னா உங்களுக்கு வந்து கையில் அந்தளவுக்கு ஒட்டாது. இப்போ ஒவ்வொன்றா எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து போகிறனால உங்களுக்கு வந்து மாவு ஒட்டவே ஒட்டலை. எல்லாமே போட்ட உடனே மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மாவு உங்களுக்கு உருட்டி போடாமல் பார்த்தாலே தெரியும், கையிலேயே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே ஒட்டாதுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் வேக விட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் திருப்பி போட்டுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து கலர் வர ஆரம்பிச்சிருச்சு இப்போயே. ஒரு சமயம் மாவு வந்து உங்களுக்கு தண்ணியாக இருந்தாலுமே வந்து வடைச்சட்டிக்கு அடியில் ஒட்டிக்கிட்டு நம்மளுக்கு மேலே வரவே வராது. இது பாருங்கள், மாவு வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ஒட்டவே இல்லை. எல்லாமே நல்லா மேலே தான் ஃபுல்லாக மிதந்துட்டுருக்கு.
அதே மாதிரி கிரைண்டரை வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் உங்களுக்கு அந்தளவுக்கு வராதுங்க. லைட்டாக தண்ணி தெளித்து எந்த அளவுக்கு தண்ணியை கம்மி பண்ணி ஆட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வடை ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், வடை நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லாவே கலர் வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட குடிக்கவே இல்லைங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ வந்து உளுந்த வடை, அதாவது MethuVadai வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டில் கிரைண்டரில் ஆட்டிட்டு முடிஞ்ச அளவுக்கு மிக்சியில் தவிர்த்துட்டு கிரைண்டரில் ஆட்டி பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காதுங்க. இப்போ பாருங்கள், வடை பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இரநூறு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அரைக்க எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக பருப்பு மட்டும் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இந்த அளவுக்கு பருப்பு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். அடுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, உப்பு தேவையான அளவு. அடுத்து கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், தொலி உரிக்காமல் அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் பருப்பு அரைச்சி எடுத்துட்டேன். அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அதே மாதிரி தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாதுங்க. அப்போ தான் நம்ம தட்டி போக கரெக்டாக இருக்குது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் சேர்க்க வேண்டியதை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துடலாம். அடுத்து வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ப நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கருவேப்பிலை இதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். அடுத்து நான் முன்னாடி எடுத்து வச்சோம் இல்லைங்களா பருப்பு, அதை வந்து இப்போ இதோட சேர்த்து நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். பருப்பு வடையில் ரொம்ப முக்கியமே வந்து பருப்பை வந்து நம்ம அரைக்கிறதுல தாங்க இருக்குது. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா கல் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் நொர நொரன்னு அரைக்கணும், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணியும் இல்லாமல் இருக்கும். பார்த்தீங்களா, இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ வந்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை உருட்டிடலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்து உருட்டிக்கலாம். இது மாதிரி நல்லா உருட்டிட்டு இது மாதிரி நம்ம உள்ளங்கையை வச்சு இப்படி அமுக்குனீங்கன்னா ஒரே மாதிரி ஒரே ஷேப்பாக வரும். இப்போ வந்து நம்ம இதை எண்ணெயில் போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நான் போட்டுட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை எடுத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதே மாதிரி உள்ளங்கையை வச்சு அமுக்குனாதாங்க அந்த கரெக்டான ஷேப்பில் இருக்கும். இப்போ இதை நம்ம போட்டுடலாம். இப்போ போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து நம்ம மீடியமில் வச்சிடலாம். ஃபுல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இது பண்ணக்கூடாது. மீடியம் வச்சு பண்ணாதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக ரெண்டு பக்கமும் வேகும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இப்போ இதில் வர பபிள்ஸ் ஃபுல்லாகவே அடங்கிருச்சுங்க. இப்போ பாருங்கள், கலரும் நம்மளுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வடையை எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே நல்லா அழகாக கலராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளவுதாங்க, ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. நம்ம பருப்பை மட்டும் நல்லா கொர கொரன்னு தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துட்டோம்னா பருப்பு வடை வந்து ரொம்ப மொறுமொறுன்னு ரொம்பவே சூப்பராக வருங்க. அதே மாதிரி நம்ம தீபாவளி அன்னைக்கு நிறைய வேலை இருக்கும். அந்த நேரத்தில் மாவு அரைக்காமல் தீபாவளிக்கு மொதல் நாள் நைட்டே நம்ம மெது வடைக்கும் பருப்பு வடைக்கும் மாவு அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா காலையில் எடுத்து போகிறதுக்கு இன்னுமே ரொம்பவே நல்லா வருங்க. தண்ணியெல்லாம் ஆயிருமா இல்லை எண்ணெய் குடிக்குமானா அதெல்லாம் எதுவுமே குடிக்காதுங்க. நீங்கள் எண்ணெயை காய வைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா இன்னுமே வடை சூப்பராக வருங்க. இப்போ பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து பருப்பு வடை ரொம்பவே அழகாக சூப்பராக வந்திருக்கு பார்த்துங்க. சூப்பரான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் இதை பிச்சு காட்டுறேன். பார்த்தீங்களா, உள்ளே ரொம்ப நல்லா வெந்திருக்கு. நடுவில் வந்து நல்லா சாஃப்டாகவும் சைடு ஃபுல்லாகவே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. ஸோ சூப்பரான பருப்பு வடை இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தீபாவளிக்கு இந்த ரெண்டு ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.